உனக்கு 24, எனக்கு 74. என்னடி செல்லம்? செல்லம் என்னடி முனியம்மா உன் கண்ணில மையி, யாரு வச்ச மையி, இது நான் வச்ச மையி. நீ முன்னால போனா நான் பின்னால வாரேன்.
என்ன மச்சான் ஊருக்குள்ள நடக்கிற பிரச்சனை ஐயா உனக்கு?
என்ன பிரச்சனை நடக்குதா?
பிரச்சனைண்டாதே நீ கேட்கிறா.
ஆ
நம்மட இவள் மகளை வந்து அந்த இதுல இருந்த கிழவர் கூட்டிட்டு ஓடிட்டார்.
ஆ
அந்த பிள்ளை சின்ன வயசு 24 தான்.
ஆ
இந்த கிழவருக்கு இருக்கும் ஒரு 80-70 வயசு இருக்கும்.
இது என்ன கரப்புண்டா?
ஓ, ஊரெல்லாம் பொடிய மாதிரி தேடி திரிகிறானுங்க.
இது என்ன கரப்புண்டா? இந்த கிழவு மாறுறான் கிடக்கிற பிள்ளைகளெல்லாம் கூட்டிட்டுறானுகள்.
இப்ப அப்படித்தானே நடக்குது. இளந்தாரியை நம்பி விடலாம், கிழவனில நம்பி விடலாம் இருக்கு பிள்ளையில.
இந்த பிள்ளைகளை பாரஞ்சு, இந்த பிள்ளைகளுக்கு கிழவு மாறு அது என்னடா அது? சே, பொடியன் எவ்வளவு பேர் கல்யாணம் இல்லாம இருக்கானு கிழவு மாருக்கு பின்னால.
இந்த கோல் தான் வருது. அதை அந்த விளக்கமா தான் வருது. தேடி திரிய சொல்லி நான் இப்ப 2-3 நாளா தேடி திரியுது.
ஆ
இப்ப இந்த பொடிய மாதிரி அங்க எல்லாம் திரிகிறானு. இப்ப அணைய மண்டைக்கு நாளைக்குள்ள புடி விடுவாங்க.
புடி வர பிடிக்கத்தான் வேணும்.
ஓ, பிடிக்கத்தான் வேணும்.
கிழவு மாறு படுற பாட்டை பாத்தியா?
ஓ
சந்திரனை தொட்டது யாரான் சோங்கா, இல்லை நான் தானே. சத்தியமா?
டேய் மச்சான், அங்க பாரு.
இவன் பேர் நம்ம
டேய் ஆறு அவனா அவனா
அவங்க ஆக்கள், அவங்க ஆக்கள்.
வரட்டும். அமத்துவமா? அமத்துவம் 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 ஓ
சத்தம் போடாத. அப்படி அப்படி ஏரியா தெரியாத மாதிரி ஏரியா, தெரியாத மாதிரி அப்படி பிடிப்போமா? இது நான் அடிச்சு சொல்றேன்னா.
சொல்லு சொல்லு.
ஹலோ ஹலோ, ஓ ஓண்டா ஓண்டா, இந்த வந்துட்டானு, வந்துட்டான். ஓ இப்பதான் நாங்க நிக்கிறோம்.
சரியா வர சொல், சரியா வர சொல்,
ஓ சரி, இது எல்லாரும் படிக்க மரம் முதல்ல பிடிக்க சொல்லு. ஒரு நாளும் பிடி திறந்து பிடிக்கணும். ஓ இல்ல இல்ல, கிழவர் ஓட இல்லாட்டி நீ எப்படி சொல்றா?
வர சொல், வர சொல்.
இப்ப கிழவர்களை நம்பிக்கையில கிழவை விட்டு போட்டு ஓடிடுவார். அதை சொல்லல. நீ பொடிய மாதிரி சின்ன பொடிய என்ன பரவாயில்ல, அனுப்பு அனுப்பு, கெதிய அனுப்பு, கெதிய அனுப்பு, கெதிய அனுப்பு.
சரியா
இந்த வாரம் இந்த வாரம் பெரிய கொஞ்சம் மாமஞ்சான் மாமஞ்சான்.
ஓமா, உன் சொந்தக்காரர்கள் வந்திருக்காங்க. நான் எப்படி ஓடுவேன் நம்மளை வீட்டை.
டேய் டேய் டேய், வாங்கடா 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 தம்பி வாங்கடா வாங்கடா.
சரியாவா சரியாவா, வாங்கடா வாங்கடா வாங்கடா. டேய் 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 டேய், நில்லு நில்லு நில்லு
ஏய் ஏய், நில்லு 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 நில்லு, இங்க நில்லு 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 நில்லு. எங்க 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 அடிக்காம என்ன உனக்கும் எத்தனை வயசு உனக்கு?
நில்லு, அடிக்காத அடிக்காத, நில்லு. இல்ல இல்ல, இங்க அடிக்க
தம்பி
எத்தனை வயசு உனக்கு?
அடிக்க
தம்பி தம்பி,
எத்தனை வயசு உனக்கு?
செத்து போயிடுவாங்க.
என்ன?
நில்லுங்கடா, நில்லுங்க நில்லுங்க.
நான் உங்களை புள்ளைய விட்டுட்டு போறேன். என்ன விட்டுருங்க, நான் ஊர் பக்கம் வர மாட்டேன்.
நில்றா. அவர் என்ன சொல்றாரு? ஏய் நிட்டாட்டுங்கிற. அவர் என்ன சொல்ற? என்ன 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 24 வயசு புள்ள இருக்கிற அவனுக்கு 74 வயசுல அவனுக்கு.
சரி, தெரியா தெரியா தெரியாம செய்துட்டோம் சரியா?
நல்லா கேளு மச்சான்.
அதனால நான் விட்டுட்டு போறேன். உங்களை புள்ளைய நீங்க கூட்டிட்டு போங்க. நான் இந்த ஊர் பக்கம் வர மாட்டேன்.
டேய், இப்படிதான் ஊர் ஊரா போய் ஒவ்வொரு குமர் பிள்ளைகளையும் கடத்திட்டு போறாய் நீ.
சரி,
ஆசை காட்டி கூட்டிட்டு போறா. இங்க பொடியலுக்கு பொம்பளை இல்லாம இருக்கு.
கொண்டு கட்டி கொடுங்க ஐயா.
என்னதை கட்டி கொடுங்க. நீ ஊருக்குள்ள அந்த பிள்ளைக்கு கெட்ட பேரை வாங்கி தந்து ஓட்டேன்னு.
சரி சரி. ஆள் மாறு, ஆள் மாறு, ஆள் மாறு.